ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ரகதி நிலையில் அழைக்க போறார். இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும், அது என்ன மாதிரியான மாற்றங்களை தரும், ஆமா என்ன விதமான புது முயற்சிகளை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இப்ப அக்டோபர் 9ஆம் தேதி இதிலிருந்து அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறார், வக்ரவ நிலை அடைகிறார். எங்க அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் வக்ரகதி நிலையை அடைகிறார். இப்பவும் அங்கதான் இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் அவர் வந்து வக்ரகதி நிலையை அடைய போறார். அப்ப இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றத்தை தரும். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். சில ராசிகளுக்கு அடியோடு ஒரு புது மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர நிலை பெயர்ச்சியில இருக்குது. இப்ப இதை பத்தி விரிவா பார்க்கணும்னா குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிறது தனக்காரகர், புத்திக்காரகர், அதே நேரத்துல பெரும் பணத்திற்கு சொந்தக்காரங்கர், யோகத்தை வழங்கக்கூடியவர், தோஷத்தை நீக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர், சிறந்த வழிகாட்டி அப்படின்னு பல்வேறு விதமான பரிமாணங்கள்ல குரு வேலை செய்கிறார். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் வீட்டுல அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட குரு பகவான் நட்பு பகை பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சர்வீசமமாக தன்னோட நிலையிலிருந்து மாறாமல் அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப வக்ரகதி நிலை அடைய போகிறார். இந்த 4 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் அக்டோபர் 9 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால நடக்கும் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் தொடர்ச்சியா பார்ப்போம். விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் 8வது ராசியான விருச்சிக ராசிக்கு இந்த குரு வக்ரம் ஆவதுனால என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத விரிவாகவும் தொடர்ச்சியாகவும் நட்சத்திர பலன்களோட பார்க்க போறோம். அப்ப விருச்சிக ராசியை பொறுத்த வகையில குரு பகவான் அப்படிங்கிறது களத்திர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த அமைப்பு என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படின்னா, விருச்சிக ராசி அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசியா இருக்குது. இப்பதான் விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து வந்துகிட்டு இருந்துச்சு நீண்ட நாட்களா. அதனால பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த குரு பலன் குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கொஞ்சம் பத்தாம இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அடைஞ்சதுனால குரு பலம் ஏற்பட்டு குரு பார்வையினால இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்பு குறைந்து இப்பதான் பரவாயில்லை நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. ஏற்பட்டு கொஞ்சம் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு குறைந்து குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் கொஞ்சம் குறைந்து கடன் தொல்லைகள்லேருந்து கொஞ்சம் விடுபட, அடுத்து வேலை வாய்ப்புகள் கிடைக்க, இப்படி கொஞ்சம் குடும்ப உறவுகள்லையும் வேலை வாய்ப்புகள்லையும் வருமானம் சார்ந்த விஷயங்கள்லையும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரையில திடீர்னு குரு வக்ரகதி அடைகிறார். அவர் 2 குடையவரா இருக்கிறார். உங்களுடைய 2 குடையவர் 5 குடையவரா இருக்கிறார். அப்ப 2ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. 5ங்கிறது எண்ணங்கள் ஈடேறுதல், குலதெய்வம், அருள், நினைத்த காரியம் நினைத்தவாறு நடப்பது, லாபம், அதிர்ஷ்டம், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு உடையவர் 7ஆம் இடத்துல போய் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் பற்றாக்குறையாகவே இருக்குது. அப்படின்னா கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும்? குடும்ப உறவுகள்ல கவனமா இருக்கணும். குடும்பத்தின் வருமானம், ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலை நல்லா போய்கிட்டு இருக்குது, வேலையில நல்ல முன்னேற்றம் தான் இருக்குது அப்படின்னா அந்த வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. வேலை பார்க்குற இடங்கள்ல வாக்குவாதம் வேண்டாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதுசா புது எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு வேண்டியதில்லை. ஆமா, அடுத்து வருமானம். வருமானம் ஒரு பக்கம் நினைத்தவாறு வருமானம் இதுவரை வந்தாலும் இனிமே வருமானத்துல சிறு சிறு தடைகள் ஏற்படுறது மட்டும் இல்லாம, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வருமானத்துல லாபங்கள் குறையிறது அப்படிங்கிற ஒரு போக்கு அப்படிங்கிறதும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது எவ்வளவு நாள் அப்படின்னா ஒரு 4 மாத காலங்களுக்கு இந்த வருமானம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து குடும்பத்துல இப்பதான் கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகரிச்சுச்சு, அதுக்குள்ள அடுத்து குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிட்டாரு. அப்ப குடும்பத்துல சண்டை சச்சரவு வம்பு வழக்குகள் வராத அளவுக்கு விட்டு கொடுத்து பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாக்குறுதிகள் கொடுக்கறது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும். யாருக்கும் ஏதேனும் செஞ்சு தர்றேன் பண்றேன் அப்படின்னு உறுதியான வாக்குறுதிகளை கொடுத்து செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மதிப்பு மரியாதை குறையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அதனால முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புது முடிவுகள் எடுக்கிறத கொஞ்சம் தாமதப்படுத்திக்கங்க. அடுத்து குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கங்க. குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல அனுப்பி வைக்கலாம். அடுத்து பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வ வழிபாடு, இவைகள்லாம் வந்து கொஞ்சம் குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாம பூர்வீகத்துல பிரிந்திருந்த பாத்தீங்கன்னாக்க அப்பா மகன் உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அலசல் புலசலா பேச்சுவார்த்தை பேச்சின் மூலமா ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனா இருந்தாலும் வாக்குவாதத்துல போகாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அடுத்து பாருங்க, எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக தோன்றக்கூடிய காலகட்டமா அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அதனால எதிர்மறை எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப விருச்சிக ராசியை பொறுத்த வகையில 5 குடைய குரு அப்படிங்கிறவரு 8ஆம் இடத்துல நீசமானதுனால பார்க்கிற ஆள்லாம் எதிரியாகும், வம்பு வழக்கு செய்யற ஆளுங்களாகும். அதே நேரத்துல கொடுத்த வாக்குறுதிகள் காப்பாத்தாம போறது, இல்லை ஏதாவது விவாதங்கள்ல ஈடுபடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அப்ப விருச்சிக ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த குரு வக்ரவ காலம் அப்படிங்கிறது அமைந்திருக்குது அப்படின்னு சொல்லணும்.
அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விசாக நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் குருவோட நட்சத்திரமா இருக்குது. இப்ப குரு அப்படிங்கிறவர் உங்களை 5 குடையவர், 2 5 குடையவர் 8ஆம் இடத்துல நீசமடைகிறார், அதாவது வக்ரகதி நிலை அடைகிறார். அப்ப இந்த காலகட்டத்துல விசாக நட்சத்திரத்தை பொறுத்தவரையில குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும், குலதெய்வம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாவே இருக்கணும். அதே நேரத்துல எதையும் எந்த ஒரு பிரச்சனையும் தேடி போகாம வர்ற விஷயங்களை சரி செய்யறது, வர்ற பிரச்சனைகளை சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே கையில் எடுக்கணும். பொறுமையும் நிதானமும் அவசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே போல வெளிநாடு வெளியூர் பயணங்கள், அதே போல இடம் விட்டு இடம் மாறுறது, இடத்தை மாத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க செஞ்சுக்கலாம். அடுத்து அனுசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அனுசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசியிலேருந்து 3 4க்கு கூடியவரா இருக்கிறார். இப்ப என்னன்னா சனி பகவானும் வக்ரகதி நிலையில இருக்கிறார். அவர் எப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னு பார்க்க போனோம்னா எப்படி பார்த்தாலும் நவம்பர் 15க்கு பிறகுதான் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப இந்த காலகட்டம் வரை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் பொறுமையா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்கு ஏற்றார் போல முதலீடுகள் தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது இந்த அமைப்பு. அப்ப சனி பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிற இந்த காலகட்டத்துல, குருவும் வக்ரகதி நிலையில இந்த காலகட்டத்துல அப்ப வர பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில்ல வியாபாரத்துல குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க ஏதேனும் முதலீடு செய்யணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, அந்த தசாபுத்தி அமைப்புகள் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க முதலீடு செய்யலாம். இப்ப கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல வருமானம், கமிஷன் தொழில்கள்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இருப்பினும் இந்த 5 குடையவர் வக்ரகதி நிலையில 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இதுல உள்ள முக்கியமான விஷயமாக இருக்குது. அதே நேரத்துல உழைப்பில்லாத வருமானம்னு சொல்லக்கூடிய விஷயத்துல முதலீடு செய்யறது அப்படிங்கிறது ஒரு முறைக்கு இருமுறை நீங்க யோசிச்சு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வகையில வேற என்ன விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா போகணுங்கிற அமைப்பு இருக்குது. அதே போல உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக தான் போக வேண்டிய காலகட்டம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்கம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டா 5 குடையவர் 8ல போயிட்டு வக்ரகதி அடைஞ்ச குரு பகவானால பதவி, அதே நேரத்துல கௌரவம், அந்தஸ்து இது சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடியை தரும், அவமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதே நேரத்துல எண்ணம், உங்களுடைய எண்ணத்துல ஒரு தெளிவு இருக்கணும். யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. நிரந்தரமாக வேலை பார்ப்பவர்கள் தங்க பார்க்கிற வேலையை தொடர்ச்சியா செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதிரி தொந்தரவுகள் சார்ந்த விஷயங்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலை தோங்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இதற்கான விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்ப உங்களுடைய ராசி, அதாவது உங்களுடைய பேர்த் சார்ட்ல என்ன லக்கணம், இப்ப நடக்கிற தசாபுத்தி, குரு வக்ரம் பெற்று நடத்துறாரா அல்லது குரு தசை எதுவும் நடக்குதா இல்ல குரு புத்தி நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளுடைய கோச்சார பலனோட கம்பேர் பண்ணி பாருங்க. உங்களை நீங்கள் எப்படி இந்த காலகட்டத்தை அணுகிறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். வாழ்த்துக்கள் விருச்சிக ராசி அன்பர்களே.